மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என்பது திட்டம் மட்டுமல்ல, ஏழைகளுக்கான உரிமைகள் அளிக்கும் ஒரு உத்தரவாதம் என்று கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். டெல்லியில் காங்கிரஸ் தலைவர்கள் பங்கேற்ற தொழிலாளர்கள் மாநாடு தொடர்பான வீடியோவை தமது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள அவர், ஒவ்வொரு தொழிலாளிகளுக்கும் கண்ணியத்துடன் வேலை வழங்கும் அதிகாரத்தை மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டம் வழங்கியதாக கூறியுள்ளார். ஆனால் தற்போதைய திட்டம் தொழிலாளர்கள் யாசகம் கேட்டு காத்திருக்க வேண்டிய நிலையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் அடிப்படையிலான மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் மக்களின் குரலை அவர்களது உள்ளூர் பங்கேற்பை உறுதி செய்ததாகவும், ஆனால் புதிய திட்டம் அவர்களது உரிமைகளை திட்டமிட்டு பலவீனப்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் தொழிலாளர்களுடன் தொடர்ந்து துணை நிற்போம், அவர்களின் அரசியலமைப்பு உரிமைகளை பாதுகாப்போம் என்றும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை பாதுகாக்கவும் வலுப்படுத்தவும் தொடர்ந்து போராடுவோம் என்று விஜய் வசந்த் எம்பி உறுதிபட தெரிவித்துள்ளார்.